கலித்தொகை - முல்லைக் கலி மான உருக்கிய நன் பொன் மணி உரீஇ பேணித் துடைத்தன்ன மேனியாய். கோங்கின் முதிரா இள முகையொப்ப எதிரிய தொய்யில் பொறித்த வன முலையாய். மற்று நின் கையது எவன்? மற்று உரை கேதை சேரிக் கிழவன் மகளேன் யான். மற்று இஃது ஓர் மாதர் புலைத்தி விலையாகச் செய்தது ஓர் போழின் புனைந்த வரி புட்டில் புட்டிலுள் என் உள் காண் தக்காய் எற்காட்டிக் காண். காண் இனி தோட்டார் கதுப்பின் என் தோழி அவரொடு காட்டுச்சார் கொய்த சிறு முல்லை மற்று இவை முல்லை இவை ஆயின் முற்றிய கூழையாய். எல்லிற்று பொழுது ஆயின் ஈதோழி கண்டேனால் செல் என்று நின்னை விடுவேன் யான் மற்று எனக்கு மெல்லியது ஓராது அறிவு. ஒரு தலைவன் ஒரு தலைவியின் தோழியைக் காண்கிறான். அவளது அழகிய மேனியை உருக்கிய நல்ல பொன்னில் இரத்தினங்களை பதித்து பளபளப்பாகத் துடைத்து பாதுகாத்தது போலவும், அவளது மார்பகங்களை கோங்க மரத்தின் மலராத இளம் அரும்புகள் போலவும் சந்தன குழம்பால் அழகிய கோலங்கள் இடப்பட்டதாகவும் வியந்து பேசுகிறான். அவளது கையில் என்ன இருக்கிறது என்று அவளைக் கேட்கிறான். அதற்கு அவள், நான் இந்தச் சேரியின் தலைவன் மகள், இது ஒரு அழகான பாணத்தியால் விலைக்காகப் பிளந்த மூங்கிலால் செய்யப்பட்ட கோடுகள் உள்ள ஒரு பெட்டி என்று பதிலளிக்கிறாள். பெட்டிக்குள் என்ன இருக்கிறது? அதை காட்டும்படி தலைவன் அவளிடம் கேட்கிறான். அவள் அந்தப் பெட்டியைத் திறந்து, இவை பூக்களைச் சூடிய எனது தோழி தன் தலைவனுடன் சேர்ந்து காட்டுப்பகுதியில் கொய்த சிறிய முல்லை பூக்கள் என்று காட்டுகிறாள். இதைக் கேட்ட தலைவன், இவை முல்லை பூக்கள் என்றால், நேரம் மாலை ஆகிவிட்டபடியால் உன்னுடைய காதலின் நிலையை நான் இப்போது நன்றாக புரிந்து கொண்டேன். உன்னைப் போ என்று நான் அனுப்பிவிடுகிறேன். நான் மெல்லிய அறிவற்றவன் இல்லை, அதாவது உனது நிலைமையை நான் உணர்ந்து கொள்ளும் அறிவு எனக்கு இருக்கிறது என்று கூறுகிறான். தலைவியும் தலைவனும் சந்தித்துக் கொண்டதற்கான அடையாளமாக இந்த பூக்கள் இருப்பதை அவன் உணர்ந்து அவர்களது காதலுக்கு இடையூறு செய்யாமல் விட்டுவிடுவதாக குறிப்பால் உணர்த்துகிறான். சுருக்கம்: ஒரு தலைவன் தோழியின் கையில் இருந்த பெட்டியில் அவளது தோழி தன் காதலனுடன் பறித்த முல்லை பூக்களைக் காண்கிறான். மாலை பொழுது என்பதையும் பூக்கள் அவர்களின் இரகசியச் சந்திப்பின் அடையாளம் என்பதையும் உணர்ந்த அவன் அவர்களின் காதலை புரிந்து கொண்டு அதற்கு இடையூறாக இருக்காமல் தோழியை அனுப்பி வைக்கிறான். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.